சமூக அறிவியல். எனது இருப்பிடம். நான் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி சமத்துவபுரம் கிராமத்தில் இருக்கிறது. சமத்துவபுரம் கிராமம் ராசிங்காபுரம் வட் ஊராட்சியில் இருக்கிறது. ஊ ராசிங்காபுரம் ஊராட்சி போடி வட்டத்தில் இருக்கிறது. போடி வட்டம் தேனி மாவட்டத்தில் இருக்கிறது. தேனி மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாடு தமிழ்நாட்டு மா மாநிலம் இந்தியாவில் இருக்கிறது. இந்தியா ஆசியா கண்டத்தில் இருக்கிறது. ஆசியா கண்டம் த பூமியில் இருக்கிறது. பூமி சூரிய குடும்பத்தில் இருக்கிறது. சூரிய குடும்பம் பால்வழி மண்டத்தி மண்டலத்தில் இருக்கிறது. பால்வழி மண்டலம் பேரண்டத்தில் இருக்கிறது. நன்றி.